அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம ஒரு புது டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். தொடர்ந்து நம்ம உதாரண ஜாதகம் போட்டு வந்ததுல இன்னைக்கு அதாவது ஜாதக பலனை நிர்ணயிப்பதில் ஜாதக பலனை நிர்ணயிப்பதில் கால புருஷ தத்துவம் உயர்கணித KP சார ஜோதிடமும் அப்படிங்கிற டாபிக் தான் நீங்க பார்க்க போறோம். அதாவது ஜோதிடத்தோட ஒரு அடிப்படை அப்படின்னு பார்க்கும்போது கால புருஷ தத்துவம் தான் ஜோதிடத்தோட அடிப்படை. கால புருஷ தத்துவம்னா வேற எதுவும் இல்லை, பன்னிரெண்டு ராசி பன்னிரெண்டு ராசி. இந்த பன்னிரெண்டு ராசியில சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு வீடு நம்ம கொடுத்துட்றோம் ஆட்சி வீடா. மற்ற கிரகங்களுக்கு இரண்டு இரண்டு வீடுகளாக நம்ம கொடுக்குறோம். அதாவது சூரிய குடும்பத்துல சூரியனுக்கு பக்கத்துல புதன் இருக்கிறதால சூரியனுக்கு பக்கத்துல இங்க புதன், அப்புறம் சுக்கிரன். பூமியில நம்ம இருக்கிறதால பூமியை விட்டுட்டு செவ்வாய், இந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், குரு, இது அப்படியே ஆப்போசிட்ல மேல அதே மாதிரி போட்டிருக்கோம். அதாவது சந்திரன் வந்து ஒரு நிலையில்லாத கிரகம் அப்படிங்கிறதால அது சரராசி. சரம் என்பது வேகமாக மாறக்கூடியது அல்லது கிரகங்களில் வேகமாக சுற்றக்கூடிய சந்திரனை வந்து நம்ம சரராசிக்கு அதிபதியா வச்சுக்கிறோம். அது இல்லாம அது நீர் ராசி. சந்திரனாவே நம்ம கடல்னு சொல்றோம் இல்லையா, கடகம் அப்படிங்கிறது கடல் அப்படின்ற மீனிங்ல நீர் ராசி. சூரியன் வந்து நெருப்பு ராசிக்கு அதிபதியாகவும் ஸ்திரமானது. சூரியன் அப்படிங்கிறது வேற எதுவும் இல்லை, சூரியனை வைத்துதான் நம்ம லக்னத்தை உருவாக்கணும். சூரிய உதயத்தில் சூரிய உதய சூரியன் உதிக்கும் போது ஒரு குழந்தை பிறக்குதுன்னா சூரியனுடைய பாகை என்ன பாகையோ அதே பாகை தான் லக்னத்தோட பாகை. நான் திரும்பவும் சொல்றேன், சூரியன் உதிக்கும் போது சூரியன் வந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு உதிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட ஊர்ல, இப்போ கோயம்புத்தூர்ல ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு உதிக்குதுன்னா அந்த ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா சூரியன் வந்து உதாரணத்துக்கு சூரியன் வந்து இங்க இருக்கு, இந்த இடத்துல இருக்கு அப்படின்னா சூரியன் ஒரு மூணு டிகிரில இருக்குன்னா லக்னம் மூணு டிகிரி தான். அப்ப சூரியனை வைத்துதான் சூரிய உதயத்தில் இருந்து எவ்வளவு நேரம் கழித்து அந்த குழந்தை பிறகுறதோ அவ்வளவு டிகிரி, அதாவது நாலு சூரிய உதயத்துக்கு கழிச்சு நாலு நிமிஷம் கழிச்சு பிறக்குதுன்னா சூரியனுடைய டிகிரியில இருந்து ஒரு டிகிரி இன்க்ரீஸ் ஆகும் லக்னத்தோட டிகிரி. எட்டு நிமிஷம்னா ரெண்டு டிகிரி இன்க்ரீஸ் ஆகும். அப்போ சூரிய உதயத்தை வைத்து லக்னத்தை கணிக்கிறோம்.
சூரியன் என்பது நிலையான கிரகம், அதனால் லக்னம் என்பது நிலையானது. லக்னம் என்பது மாறவே மாறாது, அது நிலையானது. அது நெருப்பு ராசி. சூரியன் நெருப்பு கிரகன்றதால நெருப்பு ராசி. ஸ்திரம் என்பது நிலையானது, எல்லாருக்கும் தெரியும். அநேகமா வீடியோ வந்து ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்க தான் நீங்க பாப்பீங்கிறதால அந்த டாபிக்ல நான் பேசுறேன். நான் சூரியன் என்பது நிலையானது, ஸ்திரம். அதாவது சரம் என்பது வேகமாக நகர்வது அல்லது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்லும் சரம் என்பது. ஸ்திரம் என்பது ஏற்கனவே வளர்ந்ததை தக்க வைத்துக் கொள்வது, நிலையானது. உபயம் என்பது ரெண்டும் கலந்தது. கார்னர்னு சொல்றோம் இல்லையா, கார்னர் பிளாட்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது இந்த பக்கமும் வாசப்படி வச்சுக்கலாம், அந்த பக்கமும் வாசப்படி வச்சுக்கலாம். கார்னர் பிளாட்னு ரியல் எஸ்டேட் துறையில இருக்கவங்க தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இப்போ கார்னர் அப்படிங்கிறது ரெண்டு பக்கமும், அது ரெண்டு பக்கமும் அப்படிங்கிறது இது உபயம் என்பது எல்லா உபய ராசியும் கார்னர் வந்துடும். அதாவது உபயம் என்பது ஒரு விஷயத்தின் முடிவு, இன்னொரு விஷயத்தின் ஆரம்பம். இது நம்ம என்ன பண்றோம்னா, ராசிகளுக்கு திசைகளை போடும்போது கூட இது கிழக்கு திசை, இதுவும் கிழக்கு திசை, இது சவுத் வெஸ்ட் அதாவது தென்கிழக்கு திசை, இது சவுத், இது அதாவது தெற்கு தெற்கு, அப்படியே ஆப்போசிட்ல மேற்கு மேற்கு, ரெண்டு கலந்தது சவுத் வெஸ்ட் தென் மேற்கு. அப்படியே இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா நார்த், இது நார்த்து, இது நார்த்து, ரெண்டும் கலந்தது நார்த் ஈஸ்ட், இது ரெண்டும் கலந்தது நார்த் வெஸ்ட். இந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம்னா நிறைய விஷயங்கள், அதாவது பிக்சட், இதெல்லாம் வந்து பிக்சட். இதுதான் காலபுருஷ தத்துவம் என்பது. மேஷ ராசியை தலைமை பீடமாக வைத்து, மேஷ ராசி தான் லக்னம் உலகத்தோட, அதாவது காலபுருஷன் என்பது இந்த உலகத்தோட கால கடவுள்னு சொல்லுவோம். கால கடவுள், இயற்கை, எப்படி வேணா பேர் வச்சுக்கலாம். அதாவது மேஷம் என்பது ஒன்னாவது ராசியாக வைத்து நம்ம போடுறோம். நம்முடைய மேஷம் என்பது ஒன்னாவது லக்னமாக, மேஷ லக்னம் வந்து இயற்கை, இந்த காலத்தோட லக்னம் அப்படிங்கிற மாதிரி. நாம எந்த லக்னத்துல பிறக்கிறோமோ அது நம்முடைய ஒன்னாவது விடா போகும். உலகத்தோடைய லக்னம் என்பது மேஷம். நாம மிதுன லக்னத்துல பிறந்தா காலபுருஷனுக்கும் மூணாவது வீட்டுல நம்ம பிறந்திருப்போம் அப்படின்ற மாதிரி. இந்த விஷயம்லாம் ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, சார் நீங்க எல்லாம் சொல்றீங்க, சப்ளாடு, கஸ்பல் சப்ளாடு, பாவமுனி எல்லாம் சொல்றீங்க, இதெல்லாம் ஜோதிடத்துக்கு பயன்படாதா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை சமீப காலமாக சில பிரபல ஜோதிடர்கள்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. பேரை சொல்ல விரும்பல, அவங்களாம் பெரிய ஆளுங்க, அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. இதை பயன்படுத்துறோம்னா நிச்சயம் பயன்படுத்துகின்றோம். ஆனா இது இரண்டு மணி நேரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு ஜாதகத்துல பாவத்துடைய ஆரம்ப முனையும் இதையும் எப்படி மெர்ஜ் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். இதை இது இருக்கு, இது இல்லாம இல்லை. சரம் ஸ்திரம் உபயம்ங்கிறது இருக்கு.
கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு இதெல்லாம் இருக்கு. எட்டு திசைன்னு சொல்றோம் இல்லையா? எட்டு திசை எப்படி சொல்றோம் நம்ம? கிழக்கு திசை அப்படிங்கிறது சரம் என்பது ஒரு விஷயத்தின் தொடக்கம், நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்வது. அப்போ இந்த ஈஸ்ட், அதாவது கிழக்கு திசை என்பது மேஷம் என்பது கிழக்கு திசையோட ஆரம்பம், ரிஷபம் கிழக்கு திசையோட மைய பகுதி, ஸ்திரம் என்பது மைய பகுதியை கொடுக்கும். அதாவது ஒரு விஷயத்தின் ஆரம்பம் என்பது சரம், ஒரு விஷயத்தின் மைய பகுதி என்பது ஸ்திரம், ஒரு விஷயத்தின் முடிவு இன்னொரு விஷயத்தின் ஆரம்பம் அப்படிங்கிறது உபயம். அதாவது சரம் என்பது ஆரம்பம்னா ஒரு பருவ காலத்தின் தொடக்கம் சொல்றோம். ஒரு பருவ காலம் சொல்றோம் இல்லையா? பருவ காலம் அப்படிங்கிறது இப்போ சித்திரை அப்படிங்கிறது வெயில் காலத்தோட தொடக்கம். வைகாசியில தான் அதிகமா வெயில் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா துலா ராசி, துலா ராசி வந்து ஐப்பசி ராசி, ஐப்பசி மாசத்தை குறிக்கும். சூரியன் எந்தெந்த ராசியில் இருக்கோ, சூரியன் மேஷ ராசியில் இருக்கும்போது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இது எல்லாமே நமக்கு ஜோதிடத்தில் அடிப்படையா இருக்கும்னு தெரியும். அப்ப துலா ராசி என்பது சூரியன் உள்ள நுழையும் போது அது ஐப்பசி மாசம். ஐப்பசி மாசம் தான் மழை காலத்துடைய ஆரம்பம். வேகமா போக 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 மழையோட அளவு அதிகமாயிட்டு, ஆனா கார்த்திகை மாசம் தான் கனமழை பெய்யும். அதாவது ஐப்பசி மாசம் வந்து வானம் மூடா இருக்கும், சூரியனே அவ்வளவு தெரியாது. அதனாலதான் சூரியன் வந்து நீச்சம் சொல்றாங்க. சூரியன் வந்து நீச்சம், ஐப்பசி மாசம் சொல்லக்கூடிய துலா ராசியில சூரியன் வந்து நீச்சம். அதே மாதிரி உங்களுக்கு சித்திரை மாசம் நல்ல வெயில், கா வெயிலோட தொடக்கம். நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாள் வெயில் அந்த டிகிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஆனா வைகாசி மாசம் தான் அதிகமான வெயில். அதாவது வைகாசி மாசம் என்பது மே பதினஞ்சாம் தேதியிலிருந்து, தோராயமா சொல்ற ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கும், மே பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி தான் உங்களுக்கு அதிகமான வெயில் இருக்கும். ஸ்திரம் என்பது ஒரு நடுப்பகுதி, ஒரே மாதிரி அந்த காலநிலை இருக்கும். சரம் என்பது அந்த கால அந்த பருவ காலத்துடைய ஒரு ஆரம்பம், போக போக வளர்ந்து கொண்டே செல்வது. இதுதான் நம்ம சரம் ஸ்திரம் உபயம் சொல்றோம். உதாரணத்துக்காக சொல்றோம், சரம் என்பது ஆரம்பம், நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்வது. இது எப்படி நம்ம கேபி முறையில நம்ம எடுக்கிறோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஜாதகத்துல ஏற்கனவே சொன்ன மாதிரி கால புருஷன் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கம்ப்யூட்டர் துறையில ஒருத்தர் சிறந்து விளங்கணும் அப்படின்னா அவர் மூணாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன லக்னத்துல பிறந்திருந்து அவருடைய ஜாதகம் நன்றாக இருந்தால், அதாவது ஒரு மூணாவது வீட்டுல காலபுருஷனுக்கு மூணாவது வீட்டுல பிறக்கும் போது அவர் இயற்கையாவே மூணாவது பாவங்கிறத காரகத்தோட தன்மை அவருக்கு வந்து. ஆனா அவரு ஜாதகத்துல அவருடைய லக்ன உபநட்சத்திரம், அதாவது நம்ம ஜாதகத்தை டிகிரி சுத்தமா போடும்போது, இப்ப மிதுன லக்னத்துல பிறந்தவங்க எல்லாரும் கம்ப்யூட்டர் துறையில சிறப்பா இருக்குது. அந்த ஜாதகத்துல லக்ன உபநட்சத்திரம் மூணையோ ஏழையோ பதினொன்னையோ தொடர்பு கொள்ளும் போது சிறப்பான அமைப்பு. ஏன்னா லக்ன பாவம் மூணாவது வீட்டை தொடர்பு கொள்கிறது. காலபுருஷனுக்கு மூணாவது வீட்டு வீட்டுக்கு சாதகமாக லக்னம் அமைகிறது. அதனால கம்ப்யூட்டர் துறையில ஒரு சிறப்பாக இருப்பார். ஒருவேளை லக்ன பாவம் அவருக்கு ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு சொல்லும்போது இது காலபுருஷனுக்கு மூணாவது வீட்டுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. மூணாவது வீட்டுல இருந்தா இப்படிதான் இருப்பாங்க. மூணாவது வீட்டுடைய குணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மூணாவது வீட்டோட குணம் என்ன? எதையும் எளிதாக மாற்றுதல், ஃபாஸ்டா இருக்கிறது. ஃபாஸ்டா இருக்கிறது அந்த மூணாவது பாவத்துடைய காரணம். அடிக்கடி தன்னை மேம்படுத்தி கொள்ளுதல். ஏன்னா நாலாவது பாவம் ஒரே மாதிரி இருத்தல்ன்றது, மூணாவது பாவம் மாறிக்கொண்டே இருக்கிறது, அப்டேட். அதாவது நம்ம சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ல இன்ஜினியரிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வேலை இருக்காது, மாறிக்கிட்டே இருப்பாங்க, அப்டேட் ஆகிட்டே இருப்பாங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங்னா நாலாவது பாவம் சொல்லுவோம். அது ஒரே மாதிரி கான்செப்ட் தான். ஒரு மாற்றம் என்பது கிட்டத்தட்ட பதினஞ்சு வருடம் இருபது வருடத்துக்கு பிறகுதான் அது பெரிய ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன், நம்ம செங்கல்ல யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த செங்கல்ல யூஸ் பண்ணி வீடு கட்டக்கூடிய அமைப்புங்கிறது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷமா அதான் பண்ணிட்டு வரோம். சிந்து சமவெளி நாகரிகத்தோட பாத்தீங்கன்னா செங்கல், சுட்ட செங்கலால வீடு கட்டியிருக்காங்க நம்ம படிச்சிருக்கோம் சின்ன வயசுல. அப்ப செங்கல் அப்படிங்கிற அமைப்பு கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரம் வருஷமாக பயன்படுத்தி கொள்ள பண்ணி படிச்சுட்டு இருக்கோம் பயன்படுத்திட்டு இருக்கோம் அந்த சிவில் இன்ஜினியரிங். அது மாறவே இல்லை. இப்பதான் சமீபத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மாற்றங்கள் வருது, செங்கலுக்கு மாற்று அப்படின்னு இப்பதான் வருது. அப்ப பாருங்க, அந்த சுட்ட செங்கல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடமாக மாத்திட்டு இருக்கோம். ஆனா அந்த மூணாவது பாவம் சொல்லக்கூடிய இந்த கம்யூனிகேஷன் லைன் பாருங்க. ஒரு செல்போன் வாங்கிட்டு ஒரு செல்போனை நீங்க பத்து வருஷமா யூஸ் பண்றீங்கன்னா அது நிறைய அப்டேட் வந்துட்டு ஒரு மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு புது புது அப்டேட் மாறிட்டே இருக்கு. இதான் மூணாம் பாவத்தோட தன்மை. அப்ப மிதுன லக்னத்துல ஒருத்தர் பிறக்கிறாரு, அவருக்கு லக்ன பாவம் மூணு ஏழு பதினொன்னுன்னு கேபி முறை பிரகாரம் கணிச்ச ஜாதகத்துல லக்ன உபநட்சத்திரம் அது நின்ற நட்சத்திரம் மூணு ஏழு பதினோராவது பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது காலபுருஷ தத்துவத்தோடு அது இணங்கி செல்கிறது அந்த ஜாதகம். உதாரணத்துக்கு ஒரு விருச்சிக லக்னத்துல பிறக்கிறார், இது காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. பொதுவா காலபுருஷன் பார்க்கும்போது இந்த வீட்டுக்கு மேஷத்துக்கு எட்டாவது வீடு விருச்சிகமா இருக்கிறதால அந்த ஜாதகம் விருச்சிக லக்னங்கிறது கொஞ்சம் போராடி முன்னுக்கு வரக்கூடிய ஜாதகம் நிறைய. ஏன்னா ஒன்பது எட்டாவது பாவங்கிறது வலி வேதனை போராட்டத்தை சொல்லக்கூடியது. அப்ப எட்டாவது பாவத்துடைய தன்மை விருச்சிக லக்னமே, விருச்சிக லக்னத்துல ஒருத்தர் பிறந்ததுன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு தான் முன்னுக்கு வரணும். ஆனா அவர் ஜாதகத்துல லக்ன உபநட்சத்திரம் ஏழு பதினொன்னு அப்படின்னு தொடர்பு கொள்ளும் போது விருச்சிக லக்னத்தோட தன்மை அவருக்கு இருக்காது. இதே அவர் ஜாதகத்துல லக்ன உபநட்சத்திரம் ஆறு பத்து தொடர்பு கொள்ளும் போது லக்ன உபநட்சத்திரம் ஆறு பண்பு பத்தோட பத்துங்கிற கேரக்டரும் பிளஸ் இந்த எட்டாவது வீடு காலபுருஷனுக்கு எட்டாவது வீடுன்னு சொல்றோம் இல்லையா விருச்சிக லக்னம், அதனுடைய கேரக்டரும் இணைந்து செயல்படும். அந்த காலபுருஷன் எட்டாவது காலபுருஷனுக்குன்னு இருக்கக்கூடிய தன்மையை தூக்கிட்டு வந்துடும். எட்டு பிளஸ் ஆறு பத்துன்னு போட்டுக்கோங்க.
இதே துலா லக்னம் காலபுருஷனுக்கு ஏழாவது. இப்ப காலபுருஷனுக்கு ஏழாவதுன்னா எல்லாரையும் அரவணைத்து செல்லுதல், எல்லாரிடையும் எளிமையாக பழகுதல் அப்படின்னு சொல்லுவோம் இந்த துலா லக்னத்துக்கு காலபுருஷனுக்கு ஏழாவது. ஆனா அதே ஜாதகத்துல லக்ன பாவம் ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும்போது கேபி முறையில துல்லியமாக கணிக்கப்பட்ட பாவ முனையை அடிப்படையாக கணிக்கப்பட்ட ஒரு ஜாதகத்துல லக்ன உபநட்சத்திரம் ஆறு பத்து அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த துலா லக்னத்தோட இயல்பு அவருக்கு இருக்காது. லக்ன பாவம் ஆறுன்னு தொடர்பு கொண்டாவே மற்றவரோட அரவணைத்து செல்லக்கூடிய பண்பு கம்மியாயிடும், மற்றவரோட இணைந்து செல்லக்கூடிய பண்பு கம்மியாயிடும், ஒருத்தரை சார்ந்து இருக்க மாட்டாங்க, தனித்து செயல்படக்கூடிய அமைப்பு. அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம்னா அந்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில ஒரு ஜாதகம் ஒரு ஜாதகத்துல எப்படி கேபி முறையோட இணைத்து அதை செயல்படுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியா ஒரு ரெண்டு பாகம் போடலான்னு இருக்கேன். இந்த முதல் பாகத்துல மேலோட்டமா நான் சொல்லிடுறேன், நான் ரெண்டாவது பாகத்துல இன்னும் விரிவா நான் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல நம்ம ஒரு பத்தாவது தொழில் ஸ்தானத்தை பத்தி டிசைட் பண்ணுவோம். தொழில் ஸ்தானத்தை பத்தி டிசைட் பண்ணும்போது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு இயல்பான ஒரு அமைப்பு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன். துலா லக்னம் எடுத்துக்க, காலபுருஷனுக்கு ஏழாவது. இந்த துலா லக்னத்துக்கு பத்தாவது வீடு எதுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு கடக ராசி. கடக ராசி தான் பத்தாவது வீடு. அந்த பத்தாவது வீடு காலபுருஷனுக்கு நாலாவது வீடா வருது இல்லையா? அப்ப காலபுருஷனுக்கு நாலாவது வீடா வரதால இந்த துலா லக்னத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறைகள், மெக்கானிக்கல் சம்பந்தமான துறைகள், சிவில் சம்பந்தமான துறைகள். ஏன்னா இந்த இந்த நாலு என்பது கடகம் என்பது நாலாவது வீடா பொழுது காலபுருஷனுக்கு நாலாவது வீடு, காலபுருஷனுக்கு நாலாவது வீடு. துலா லக்னம் என்பது காலபுருஷனுக்கு ஏழாவது வீடா இருந்தாலும் கூட அதனுடைய பத்தாவது வீடு. ஏன்னா ஒவ்வொரு லக்னமும் யார் யாரெல்லாம் உங்க ஜாதகத்தை வச்சு ஒவ்வொரு லக்னமும் என்ன லக்னமோ அவர்களுக்கு பத்தாவது வீடு எதுவோ அந்த தொழிலை நிச்சயமாக செய்வார்கள். இது ஒரு பொது விதி. எப்ப செய்ய மாட்டாங்கன்னா அதை எதிர்க்கிற மாதிரி. இப்ப நாலாவது வீடுன்னு காமிக்குது இல்லையா? இப்ப அதே ஜாதகத்துல கேபி முறையில பத்தாவது பாவத்தோட ஆரம்ப முனை, பத்தாவது பாவத்தோட ஆரம்ப முனை அவர் ஜாதகத்துல இந்த நாலாவது வீட்டுக்கு எதிரான பாவம் பத்தாவது பாவத்தோட ஆரம்ப முனை மூணு பதினொன்னு அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது இந்த நாலாவது பாவத்துடைய வேலையை அவர் செய்யவே முடியாது. அப்ப அவருடைய ஜாதகம் என்ன அப்படின்னா அந்த நாலாவது பாவத்துடைய தன்மை அது செய்யாது. அதாவது கடகம் நான் சொன்னேன், ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில அவர் போக மாட்டார், மெக்கானிக்கல் லைன்ல அவர் போக மாட்டார். ஏன்னா அதுக்கு எதிரான நிலையை அவருடைய தனித்த ஜாதகம் செயல்படுகிறது. இங்க பொது ஜாதகம் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா இது ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்ன தொழில், தொழிலை நிர்ணயிக்கும் போது இப்ப இதே நேரத்துல பத்தாவது வீடு அவர் ஜாதகத்துல, இந்த துலா லக்ன ஜாதகத்துல பத்தாவது வீடு ஒருவேளை ரெண்டு ஆறு அப்படின்னு தொடர்பு கொள்ளும் போது இந்த ரெண்டு ஆறு என்பது ஏற்கனவே காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டுக்கு சாதகமான வீடா இருக்கிறதால அது சிறப்பான அமைப்பு. அப்ப என்ன ஆகுனா அந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையிலையோ, கட்டுமானம் சம்பந்தமான துறையிலையோ, மெக்கானிக்கல் சம்பந்தமான துறையிலையோ, இந்த நாலாவது பாவங்கிறதுல என்னென்ன துறைகள்ங்கிறது நான் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கேன். தொழில் சம்பந்தமான புக்கு தனியாகவே எழுதியிருக்கேன். முதல்ல ஆரம்ப நிலையில இருக்கிறவங்க என்னுடைய முதல் இந்த புத்தகம் கொடுப்பனையும் தசாபுத்தியும் என்ற புத்தகத்தை படிச்சுட்டு நம்முடைய ஜோதிட பயிற்சி மையம் ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்துல நேரடி கிளாஸ் இருக்கு, ஆன்லைன் கிளாஸ் இருக்கு. நேரடி கிளாஸ் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சாரி கடைசி வாரத்துல வரக்கூடிய கடைசி வாரத்துல வரக்கூடிய வெள்ளி சனி ஞாயிறு நேரடி பயிற்சி வகுப்பு நடைபெறும் நடைபெறுகிறது. ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிந்தவர்கள் இந்த கிளாஸுக்கு வரதுக்கு முன்னாடி என்கிட்ட என்கொயரி பண்ணும்போது இந்த புக்கை படிச்சுட்டு ஒரு மாசம் கழிச்சு வர சொல்லுவேன். இந்த கொடுப்பனை தசாபுத்தி என்ற புக்கை படிச்சுட்டு ஒரு மாசம் கழிச்சு வர சொல்லுவேன். அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ் இருக்கு, அது சம்பந்தமான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன்ல நான் போட்டிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை நம்முடைய பயிற்சி மையத்துல கிட்டத்தட்ட நூறு பேர் உட்காரத்துக்கு இடம் இருக்கு. நம்முடைய பயிற்சி மையத்துல இரண்டாவது சனிக்கிழமை இரண்டு மணில இருந்து ஐந்து மணி வரைக்கும் மாதாந்திர சார ஜோதிட கருத்தரங்கம் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது கருத்தரங்கத்துக்கு மேல நடத்திட்டு தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை இரண்டு மணி முதல் ஐந்து வரை நம்முடைய பயிற்சி மையத்தில் படிக்காத நபர்களும் வரலாம். இந்த யூடியூப் வாசகர்கள் அவர்களும் அதுல கலந்து கொள்ளலாம். இது சம்பந்தமான விஷயத்துக்கு எனக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லொகேஷன் மேப் அனுப்பிச்சு வைப்பேன், வரலாம். புதிய நபர்களும், அதாவது ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கிற யாருன்னா கலந்துக்கலாம். இதுக்கான கட்டணம் வந்து வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய் தான். அதாவது அனைவரும் பயன்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல நம்ம இதை பண்ணிட்டு வரோம். அப்போ என்னன்னா இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இது சம்பந்தமான டவுட் வந்து அவர் நோட்ல எழுதிட்டு அந்த மீட்டிங்ல வரும்போது கேட்கும்போது அது பதில் சொல்லும். ஏன்னா ஒவ்வொரு மாதம் இரண்டாவது சனிக்கிழமை மேக்சிமம் மேக்சிமம் இரண்டாவது சனிக்கிழமை தான், நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இரண்டாவது சனிக்கிழமை தான் ஒவ்வொரு மாதம். அதில் கலந்துக்கலாம். மேலும் விவரங்களுக்கு எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்முடைய சோசியல் மீடியாவுடைய லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கேன், அதை நீங்க பார்க்கலாம். அப்போ இந்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில ஒரு எந்த எந்தெந்த விஷயத்தை நம்ம சொல்ல முடியும், வரக்கூடிய கணவன் எந்த திசையில வருவார், மனைவி எந்த திசையில வருவார்னா இது அதுக்கு தான் இந்த திசைகள். ஒருவேளை நம்முடைய நம்முடைய ஜாதகத்துல நம்ம செய்யக்கூடிய தொழில் பத்தாவது பாவம் ஆறாவது வீடு, நம்ம என்ன துறையை சார்ந்தமோ அந்த துறைக்கு உண்டான பாவம். இதுல என்ன அப்படின்னா, இப்ப துலா லக்னம்னு சொல்லிட்டு நான் துலா லக்னத்துல இது நாலாவது வீடு, அதாவது பத்தாவது வீடு காலபுருஷனுக்கு நாலாவது வீடுன்னு சொல்றோம். இதே துலா லக்னத்துல ஒரு இருபத்தஞ்சு டிகிரிக்கு மேல லக்னம் ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்களேன். இருபத்தஞ்சு டிகிரிக்கு மேல லக்னம் ஆரம்பிக்கும் போது அவருடைய பத்தாவது வீடு இங்க இருபத்தஞ்சு டிகிரியில் தான் வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். லக்னம் என்பது மொத்தமா ஒரு லக்னம் நம்ம சொல்றது இல்லை. இந்த லக்னம் என்பது மொத்தமாக ஒரு லக்னம் அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம சொல்லலாம். இந்த லக்னம் எந்த பாகையில ஆரம்பிக்கிறதோ, அதாவது லக்னத்தோட ஆரம்ப டிகிரி தான் ஒரு ஜாதகத்தையும் இன்னொரு ஜாதகத்தையும் மாறுபடுத்தி மாறுபடுத்தி காமிக்கக்கூடியது. அப்ப லக்னத்தோட ஆரம்ப டிகிரி என்பது அவருடைய தலைவர். இப்ப உதாரணத்துக்கு இப்ப துலா லக்னத்துல ஒரு டிகிரியில லக்னம் வருதுன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த லக்னத்துல ஆரம்பத்திலே இதுல இருந்து இது வரைக்கும் இங்க ரெண்டு டிகிரியில் ஆரம்பிக்குது, இங்க ஒரு டிகிரியில் ஆரம்பிக்குதுன்னா அப்ப மெஜாரிட்டியா அந்த துலா லக்னத்துடைய இயல்பு அவர் பண்ணும். இப்ப இந்த இருபத்தஞ்சு டிகிரி இருபத்தி ஏழு டிகிரின்னு வரும்போது அவருடைய லக்னம் இந்த விருச்சிக லக்னத்தோட தன்மையும் சேர்த்து வரும். ஆனா அதிகமா துலா லக்னம் தான் இருக்கு. ஏன்னா அங்கதானே கால் வைக்கிறாரு அவரு. ஆரம்ப முனையில தான் எல்லாம் டிசைட் பண்ணும். அது வியாபித்து இருக்கிறது இது வரைக்கும். அதே மாதிரிதான் இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க இருபத்தஞ்சு டிகிரியில் வரும்போது அதே இருபத்தஞ்சு டிகிரி இங்க வந்துடும். அப்ப இந்த ரெண்டு தன்மையும் வந்துடும், இந்த ரெண்டு ராசியோட தன்மையும் வந்துடும். அப்ப எது அப்படிங்கறத நம்ம டிசைட் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பாவ முனைகள். அவருடைய ஜாதகத்துல பத்தாவது பாவம் எந்த வீட்டை தொடர்பு கொள்கிறது. அதே மாதிரி ஏழாவது வீடு, ஒவ்வொரு பாவத்துடைய ஆரம்ப முனைகள் காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் எப்படி இருக்கு. அதே மாதிரி நம்முடைய தனித்த ஜாதகத்தின் வழியா எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தனித்த ஜாதகத்தில் வழியா இருக்கிற தொடர்புகள் காலபுருஷத்தோட இணைந்து செயல்படும் போது, உதாரணத்துக்கு கடகம் கடகம் வந்து துலா லக்னத்துன்னு சொல்றது ஈஸியா உங்களுக்கு புரிஞ்சதுக்காக ஒரே லக்னத்தை எக்ஸ்பிளனேஷன் பண்றேன் நான். துலா லக்னத்துக்கு இங்க கடகங்கிறது காலபுருஷனுக்கு நாலாவது வீடு, துலா லக்னத்துக்கு பத்தாவது. இப்போ இந்த ஜாதகத்துல பத்தாவது பாவம் ஐந்தாவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா இந்த நான்காவது வீட்டை இந்த ஐந்தாவது வீடு கெடுக்குது. அப்ப இந்த real estate, construction, civil engineering சம்பந்தமான துறைகள், மெக்கானிக்கல் சம்பந்தமான துறையில் அவர் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். அந்த வகையில என்னன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் இது பாகம் ஒண்ணு, இது பாகம் ரெண்டுல இன்னும் தெளிவா இந்த விஷயத்தை இன்னும் தெளிவா நான் எக்ஸ்பிளனேஷன் பண்றேன். அந்த வகையில வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதகத்துல இந்த காலபுருஷ தத்துவமும் இணைந்து செயல்படுகிறது. ஒருவர் மிக சிறந்த நடிப்பு துறையில சிறப்பாக விளங்க வேண்டும் என்றால் அவர் காற்று ராசியை லக்னமாகவோ அல்லது நெருப்பு ராசியை லக்னமாகவோ வைத்திருந்தால் சிறப்பு. நம்ம ஏற்கனவே பன்னிரெண்டு பாவத்தை இரண்டு வகையா நம்ம பிரிக்கிறோம். அகம் சார்ந்த பாவங்கள், புறம் சார்ந்த பாவங்கள் இரண்டு வகையா பிரிக்கிறோம். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோ பார்க்கணும் தெரியும். ஒற்றைப்படை பாவத்தை அகம் சார்ந்த பாவங்கள் சொல்லுவோம், இரட்டைப்படை பாவத்தை புறம் சார்ந்த பாவங்கள் சொல்லுவோம். அப்ப ஒற்றைப்படை பாவத்தை நம்ம அகம் சார்ந்த பாவங்கள் நம்ம சொல்லும் போது அப்ப சினிமா இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது ஐந்தாவது வீடு. இப்ப ஐந்தாவது வீடுங்கிறது காலபுருஷனுக்கு பாத்தீங்கன்னா இங்க நெருப்பு ராசி வரும். இதனோட திரிகோண ராசிக்கும் நெருப்பு ராசியா தான் வரும். அதே மாதிரி இதுக்கு பதினோராவது வீடு காற்று ராசி. அப்ப இதனோட திரிகோண ராசிகள் அப்படியே மூணு ஏழு பதினொன்று. அப்போ ஒருத்தர் என்ன துறையில இருக்கிறாரோ அந்த அந்த துறைக்கு சாதகமான பாவ பாவமாக பாவத்தில் உள்ள லக்னத்தில் அவர் பிறப்பது என்பது ஒரு கூடுதல் சிறப்பு. இது எந்த அளவுக்கு வேலை செய்யணும்? ஒரு பத்து சதவீதம் வேலை செய்யும். ஒரு பத்து சதவீதம். ஒரு மருத்துவர் அப்படின்னா மருத்துவர் என்பது ஆறாவது பாவம். அப்போ இந்த கன்னி லக்னமாகவோ இதற்கு திரிகோணமா இருக்கக்கூடிய மகர லக்னமாகவோ அல்லது ஸ்திர லக்னம் அதாவது ரிஷப லக்னமாகவோ அல்ல அதற்கு சாதகமா எல்லா இரட்டைப்படையில் வரக்கூடிய லக்னமா இருந்தா சிறப்பு. அப்படி அதே நேரத்துல இப்ப கன்னி லக்னமா வந்துட்டார், ஒரு மருத்து ஒரு மருத்துவருக்கு கன்னி லக்னமா வந்துச்சு. ஆனா அவருடைய லக்ன பாவம் ஐந்து ஒன் ஒன்னு ஐந்து ஒன்பது அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது அது வேலை செய்யாது. அந்த மருத்துவருக்கான இயல்பு அவருக்கு இருக்காது. அப்ப காலபுருஷன் ஏன் அது பத்து சதவீதம் சொன்னா இது பத்து சதவீதம் தான் இது வேலை செய்யும். மீதி தொண்ணூறு சதவீதம் அவர்களுடைய ஜாதகத்துல லக்னத்தோட ஆரம்ப முனைகள், பன்னிரெண்டு பாவத்தோட ஆரம்ப முனைகள், இதை வைத்து நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் தான் சரியா இருக்கும். அதை வைத்து இதோட பொருத்தி பார்க்குது காலபுருஷ தத்துவம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்துல இருக்கிற பத்து பர்சன்டேஜ் இங்க ஆட் ஆகுதா? அந்த பத்து பர்சன்டேஜ் ஆடுங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பத்து பர்சன்டேஜ் தெரியும், சும்மா சின்ன நம்பர் மாதிரி தான் தெரியும். ஆனா பெரிய பெரிய சாதனையாளர்களுக்கு அது ரொம்ப முக்கியம். அதனால என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய அந்த பன்னிரெண்டு பாவத்தோட காரகத்தை நம்முடைய ஜாதகத்துல எந்த அளவுக்கு அதை டெவலப் பண்றது இந்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில நம்ம சொல்லலாம். அடுத்த வீடியோல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளேஷன், ஒரு ஜாதகத்தை போட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளேஷன் நான் சொல்றேன் நான். நன்றி, வணக்கம்.